India vs Australia first T20 சும்மா வேற லெவலாக இருந்தது. அது சும்மா அனல் பறக்கும் மேட்சாக இருந்ததுங்க. அது சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், நம்ம அபிஷேக் சர்மா போட்டு ஆஸ்திரேலியாவோட பவுலிங் யூனிட்டை போட்டு சுக்கு நூறா செதச்சிட்டு இருந்தாங்க. சும்மா அனல் பறக்கும் மேட்சாக இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இவங்க ரொம்ப ஹீட்டாக இருக்காங்கப்பா, இவங்க இப்படியே விட்டோம்னா ஆஸ்திரேலியாவை சுக்கு நூறா போட்டு செதைச்சிடுவாங்க அப்படின்னு நினச்சி மழை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியாவை காப்பாற்றிருக்கு. ஏன்னா இந்தியாவோட அதிரடி சும்மா வேற மாதிரி இருந்தது. ஓடிஐல நீங்கள் எங்களை ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் T20யில் எங்களை ஜெயிக்க முடியாதியா, சும்மா மரண அடி உங்களுக்கு கம்பல்சரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. இன்னும் 4 T20 இருக்குது, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்ட்டு இந்தியா ஒரு எச்சரிக்கை கொடுத்த விதமாக நேற்று வந்து பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ளஸ் செகண்ட் T20 மேட்சை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோ போயிடலாம் நண்பர்களே. India vs Australia first T20 Canberra ஓவரில் தான் இந்த மேட்ச் வந்து நடந்தது. டாஸ் வின் பண்ண மிச்சல் மார்ஸ் இந்த விக்கெட் செம எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய சப்போர்ட் இருக்குது, அதனால நாங்கள் வந்து இந்த விக்கெட்டில் சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஆனால் சூரியகுமார் யாதவ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த விக்கெட் ஸ்லோ விக்கெட், அதனால அவங்க ஒரு ஃபைட்டிங் ஸ்கோரை போட்டுட்டு நாங்கள் வந்து ஈஸியாக எங்கள்கிட்ட டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பிளேயர்ஸ் இருக்காங்க, நல்ல ஒரு பவுலிங் யூனிட் நாங்கள் வந்து வச்சிருக்கோம். அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் டாஸ் வின் பண்ணாலும் பேட்டிங் தான் எடுக்கலாம்னு இருந்தோம். ப்ளஸ் அது எங்களுக்கு வந்து தற்செயலாகவே அமைஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சூரியகுமார் யாதவ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்தியாவோட பேட்டிங் யூனிட் அருமையாக அமைஞ்சுன்னு சொல்லலாம். சுப்மன் கில் அண்ட் அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியாவோட துரும்பச்சிட்டான பவுலர் ஜேஸ் ஹேஸ்லூட்டோட பவுலிங் யூனிட் பார்த்தீங்கன்னா போட்டு நொறுக்கி எரிஞ்சாங்கன்னு சொல்லலாம். அவங்களோட அட்டாக்கிங், அதை ஆஸ்திரேலியாவோட அட்டாக்கிங்கை சுத்தமாக சுக்கு பொடி போட்டாங்கன்னு சொல்லலாம். அதிரடி தான் அபிஷேக் சர்மா சொல்லவே நம்ம தேவைன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா எந்த ஒரு பவுலராக இருந்தாலும் சரியா சும்மா இறங்கி வந்து காட்டு காட்டுன்னு காட்டுவேன்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஒரு அதிரடி பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாரு. ப்ளஸ் சுப்மன் கில்லும் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக்கிங் மோடில் தான் இன்னைக்கு வந்து விளையாண்டாருன்னே சொல்லியே ஆகணும். ஆனால் அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை நாதன் எலிஸ் வந்து குயிக் செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாரு சொல்லி ஆகணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா மிரட்டி எடுத்திருப்பாரு. ஆனால் குயிக் செக்ஷன்லேயே அவர் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் ஒரு டேஞ்சர் மேன் விக்கெட் எடுத்திருந்தாலும் மறுபடியும் ஒரு டேஞ்சர் மேன் தான் நாங்கள் உள்ள என்ட்ரி கொடுக்க வைப்போம் அப்படின்ட்டு சூரியகுமார் யாதவ் உள்ள என்ட்ரி கொடுத்தாரு. சூரியகுமார் யாதவும் நம்மளோட சுப்மன் கில்லும் ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க அமைச்சு ப்ளஸ் ஸ்கோர் எங்கேயோ போயிட்டு இருந்தது. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு 5 ஓவருக்கு மழை வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சரியான ஒரு அட்டாக்கிங் மோடில் தான் விளையாண்டாங்க. ப்ளஸ் 9.4 வந்து நெருங்கிச்சு, ஓவரை பொறுத்த வரைக்கும் நெருங்கிச்சு. ஸ்கோரும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்தது. 97 ரன் அடிச்சிருந்தாங்க. வெறும் ஒரு விக்கெட் மட்டும் தான் லூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை வந்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேட்சையே முடிச்சு விட்டுருச்சுன்னே சொல்லணும். அதுக்கப்புறம் மழை நிற்காத காரணத்தினால அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அம்பையர் வந்து கைவிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பேட்டிங் செம்மையாக ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸுங்கிறது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் T20யில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். இந்த மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இந்திய அணி வெளிப்படுத்தினாங்கன்னா ஆஸ்திரேலியாவை ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் கூட நம்ம பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு நம்பர் 1 அணிங்கிறது நேற்று வந்து நிரூபிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ரெண்டாவது T20, first T20 தான் இப்படி போயிருச்சு. ரெண்டாவது T20யாவது இந்தியா வெல்லுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா T20ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரிகிறாங்க. இருந்தாலும் அவங்களும் ஆஸ்திரேலியாவும் நமக்கு சவால் கொடுக்க வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அணியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னா MCG Melbourne cricket கிரவுண்டில் தான் இந்த ரெண்டாவது T20 match வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச்ல எப்படி இருக்கும் விக்கெட்டு? போன மேட்ச்ல அந்த ஸ்லோ விக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பவுலிங்கில் வந்து தவிடுபுடி ஆக்கினாங்க. ஆனால் இந்த எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு பேட்டிங் விக்கெட்டுங்க. 180+ வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜ் ஸ்கோராக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிற டீம் ஒரு சும்மா ஒரு மரண காட்டு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய இன்னிங்ஸ் 200 ரன்னுக்கு மேலே அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது இந்த எம்சிஜியில் காத்துக்கிட்டு இருக்கு. சேஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிச்சு செம ஒரு அசிஸ்டன்ஸுங்கிறது கொடுக்கும். ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு எந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் இருக்கு, இன்சியல் மூவ்மெண்ட்ல கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர் விக்கெட் எடுக்க சான்ஸ் இருக்கே தவிர மற்றபடி ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும். எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் செம்மையான ஒரு பேட்டிங் ட்ராக்னே நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஒரு பெரிய இன்னிங்ஸ் செகண்ட் T20ல நம்ம வந்து ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்க்கவே கம்பல்சரி எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் T20ல பார்த்தீங்கன்னா இந்தியா செம்மையாக ஆரம்பிச்சாங்க. அது உங்களுக்கு ஒரு பயிற்சி ஆட்டம் மாதிரி அமைஞ்சு போச்சு. இந்த ரெண்டாவது T20ல இந்தியா அதே மாதிரி ஒரு விஸ்வரூபம் வந்து எடுத்து ரெண்டாவது T20ல ஆஸ்திரேலியா அடிச்சு நம்ம இந்தியாவை எப்படி இந்த ODI சீரீஸ்ல நம்ம வந்து 2-1 அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து அனுப்புனாங்களோ அதே மாதிரி ஆஸ்திரேலியா இந்த 4 T20 இருக்கு. இந்த 4 T20ல இந்தியா ஜெயிச்சு அவங்கள வந்து 4-0 அப்படிங்கிற கணக்கில் அவங்கள வந்து ஒயிட் வாஷ் பண்றோம். அதுவும் அவங்களோட சொந்த மண்ணில் அவங்கள ஒயிட் வாஷ் பண்றோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நோக்கமாக இருக்கணும். இந்தியா இன் நம்பர் 1 T20 அணி அப்படிங்கிறது, இந்த சாம்பியன் அணி அப்படிங்கிறது இந்த சீரீஸ்ல கம்பல்சரி காமிச்சே ஆகணும். இந்த ஆஸ்திரேலியா நமக்கு வந்து ODI சீரீஸ்ல சீனியர் பிளேயரா விராட் கோலி, ரோஹித் சர்மா இருக்கும் போதே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ் வந்து லாஸ் பண்ண வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து இளைஞர்கள் வச்சு எப்படி இவங்களை வந்து உங்களை ஒயிட் வாஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிக்கணும். இந்த 4 சீரீஸ் மேட்சை கம்பல்சரி வந்து நம்ம வந்து வின், இந்த 4 T20 நம்ம வந்து வின் பண்ணி அவங்களை ஒயிட் வாஷ் பண்ணுறோம். ப்ளஸ் அதற்கான அடித்தளம் ஃபர்ஸ்ட் T20ல பார்த்துருப்பீங்க. இந்தியா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்குங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த செகண்ட் T20 மெல்பர்னில் எம்சிஜிலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஆஸ்திரேலியா சுக்குநூறாக சிதைச்சி எறிகிறோம். டிராவிஸ் ஹெட்டு, மிச்சில் மார்ஸ், நீங்கள் உங்களை விக்கெட் எடுத்துட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சுக்குப்படியாகும்னு நினைக்க முடியாதுங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மிச்சில் மார்ஸ், டிராவிஸ் ஹெட் கீழே வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான் ஆஸ்திரேலியாவும் வச்சிருக்காங்க. அதனால இந்தியாவும் செம்மையான ரன்ஸ் குவிச்சாகணும். ஒரு 200 ப்ளஸ்க்கு மேலே குவிக்கணும். ப்ளஸ் ஆஸ்திரேலியா அதுக்கு அவங்களும் தக்க பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டிராவிஸ் ஹெட்டும் சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு எல்லா மேட்சும் நாங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சா 250 ரன் கம்பல்சரி அடிக்கிறதுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு பேட்டிங் பர்பஸ் நானும் டிராவிஸ் ஹெட், நானும் மிச்சில் மார்ஸும் வந்து வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா எங்களுக்கு கீழ் வரிசையில் இருக்க எல்லா பேட்டருமே பார்த்தீங்கன்னா பவர் ஹிட்டராக இருக்காங்க. அதனால நாங்கள் வந்து பாலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அட்டாக்கிங் மோட்ல விளையாண்டாதான் வந்து பார்த்தீங்கன்னா பின் வரிசையில் இருக்கவங்களுக்கு ஒரு ப்ரெஷரே இல்லாமல் ஹேண்டில் பண்ணி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு டிராவிஸ் ஹெட்டை பொறுத்த வரைக்கும். அதனால அவரும் பார்த்தீங்கன்னா இந்திய அணி எப்படியா வீழ்த்தணும்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஓடிஐல எப்படி வீழ்த்தணுமோ அதே மாதிரி T20 வீழ்த்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அவங்க வேற ஃபார்ம் டிராவிஸ் ஹெட் வேற ஃபார்ம் அவுட்ல இருக்கிறாரு. ப்ளஸ் அந்த ஃபார்ம் அவுட்டை பயன்படுத்தி அவர் வந்து போட்டு நொறுக்கி ஆகணும். ப்ளஸ் இந்த சீரியஸ், இந்த ஒரு T20 series India வாங்குமா வாங்காதா? மீதி இருக்க 4 T20 match இருக்கு. 4 T20லையும் 4மே ஜெயிச்சு ஆஸ்திரேலியா ஒயிட் வாஷ் பண்ணுமா, இல்லை 4 T20ல 3 T20 match வந்து ஜெயிச்சு 3-1ங்கிற கணக்கில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி சீரீஸை வின் பண்ணுவாங்களா? இந்த மேட்ச் வந்து இந்தியா ஜெயிக்குமா ஜெயிக்காதா? எல்லா கேள்விகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கனவு அணி, அதாவது கனவு அணி நம்மளா இந்த மாதிரி ஒரு அணி 2027 வேர்ல்டு கப், அதாவது MS Dhoni head கோச்சாக இருந்து ரோஹித் சர்மா தலைமையில் ஒரு 11 பேர் கொண்ட ஒரு அணியை வந்து ஒரு கனவு அணி மாதிரி ஒன்று உருவாக்கி அது ஒரு வீடியோ கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். ப்ளஸ் அந்த வீடியோ நீங்கள் வந்து மறக்காமல் பாருங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். Bye bye friends.